ரூல்ஸ் ஆஃப் இன்டகிரேஷன் பார்க்க போகிறோம். சப்போஸ் இப்போ 1 0 இன்ட்டு dx இதை நம்ம இன்டகிரேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 0 ப்ளஸ் சின்னு வரும். அது சி தான் வரும். இங்கே சி, இங்கே சிங்கிறது என்ன அப்படின்னா மாறிலி. இது இன்டகிரேட் 0 இன்டகிரேட் பண்ணால் 0 வரும், ப்ளஸ் கான்ஸ்டன்ட் வரும். அதனால் சி மாறிலின்னு போட்டிருக்கோம். அடுத்து ரெண்டாவது k into dx, k into dx அப்படி இருந்ததுன்னா dx integrate பண்ணுறப்ப kx, அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா ப்ளஸ் சி. இங்கே சி அப்படிங்கிறது என்னென்னா ஒரு தன்னிச்சை மாறிலி, ஒரு தன்னிச்சை மாறிலி. அடுத்து மூணாவது x power n into dx, x power n into dx அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா x power n plus 1 divided by n plus 1 plus என்ன இருக்குன்னா சி. இங்கே n எப்படி இருக்கும்? N not equal to -1, n not equal to -1 அடுக்கு விதிப்படி, அடுக்கு விதி. சரி, அடுத்து நாலாவது ஃபோர்த்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 1 by x into dx, 1 by x into dx. இதை நம்ம பண்ணோம் அப்படின்னா லாக் மாடுலஸ் ஆஃப் x அதுக்கப்புறம் ப்ளஸ் சி அப்படின்னு கிடைக்கும், ப்ளஸ் சி. அடுத்து 5 sin x into dx, sin x into dx அப்படின்னு இருந்துச்சுன்னா அது sin x பண்ணால் minus cos x plus c அப்படின்னு கிடைக்கும். அடுத்து ஆறாவது cos x into dx அப்படின்னு இருந்துச்சுன்னா sin x plus c அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஏழாவதாக secant squared x into dx அப்படின்னு இருந்துச்சுன்னா tan x plus சின்னு கிடைக்கும். Secant squared x into dx, secant squared x into dx இருந்துச்சுன்னா tan x plus c. அடுத்து cosecant squared x into dx அப்படின்னு வந்துச்சுன்னா minus cot x plus c அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒன்பதாவதாக secant x tan x into dx, அதாவது secant x tan x into dx அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு secant x plus c அப்படின்னு கிடைக்கும். அடுத்து cosecant x cot x into dx அப்படின்னு இருந்துச்சுன்னா cosecant x cot x into dx அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா minus cosecant x plus c கிடைக்கும், minus cosecant x plus c அப்படின்னு கிடைக்கும். ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், 11 E power x into dx அப்படின்னு இருந்துச்சுன்னா, e power x into dx அப்படின்னு இருந்துச்சுன்னா e power x plus c அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அடுத்து 12, a power x into dx அப்படின்னு வந்துச்சுன்னா, a power x into dx அப்படின்னு இருந்துச்சுன்னா மேலே ஏ பவர் எக்ஸ் அப்படியே வரும், கீழே என்ன இருக்கும்னா லாக் ஏ, லாக் ஏ அப்படின்னு கிடைக்கும், ப்ளஸ் சி அப்படின்னு கிடைக்கும். அடுத்து பார்த்தோம்னா 13வது equation 13, integration of 1 by root 1 minus x square into dx அப்படின்னு இருந்துச்சுன்னா sine inverse x plus c அப்படின்னு கிடைக்கும். Sine inverse x plus c அப்படின்னு கிடைக்கும். அடுத்து 14வதா 1 by 1 plus x squared அப்படின்னு இருந்துச்சுன்னா, 1 plus x squared into dx அப்படின்னு இருந்துச்சுன்னா tan inverse x plus சின்னு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் அடி.